நமச்சிவாய். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவா. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. புத்தாண்டு ராசி பலன்கள் 2026. ஸோ 2025 எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ஸ்மூத்தாகவே போச்சு. எல்லாருக்கும் ரொம்ப கலர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா கூட பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. நிறைய பேருக்கு ஜாப் வந்து ட்ரபுளாக இருந்திருக்கும், ஜாப்பு போயிருக்கும், தேடிக்கிட்டு இருப்பாங்க. பட் எல்லாம் மேனேஜ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பேக்கப் இருந்திருக்கும். ஸோ 2025 முடிஞ்சு 2026 புதிய தொடக்கம். இந்த புது வருஷம் 12 ராசி அன்பர்களுக்கும் எப்படி இருக்க போகுது? பொதுவாக இந்த 2027 3 பெயர்ச்சிகள் உண்டு. ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று sani peyarchi, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. ஸோ இந்த 3 பெயர்ச்சிகளையும் கம்பைன் பண்ணி இந்த 3 பெயர்ச்சிகளால் இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி டோட்டலாக 12 மாதத்துக்கு உங்களுக்கு நம்ம சொல்ல போகிறோம், பலன் சொல்ல போகிறோம். அதில் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் sani peyarchi நடைபெறுகிறது. அதாவது திருநள்ளாறு sani peyarchi. வாக்கிய கணித பிரகாரம் திருநள்ளாறு sani peyarchi நடைபெறுகிறது. அதே போல் குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியமானது. என்ன முக்கியம்னா, கடகராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் உச்சமடைந்த குருவாக இருக்க போகிறார். உச்சஸ்தானம். எப்படிக்கு ஒரு வீட்டுக்கு தலைவாசல் வந்து உச்சஸ்தானத்தில் வைக்கணுமோ, உச்ச வாசப்படி வைக்கணுமோ, அதை போல் குரு பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகம். அதே போலத்தான் ராகு கேது அவங்களும் மகரம் கடகம் இந்த இடத்துக்கு டிரான்சிட் ஆக போகிறாங்க. ஸோ 3 கிரக பயிற்சிகள் உள்ளன. இது எல்லாமே சுபத்துவமாக அடைய போகிறது. ஏன்னா மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் எப்பொழுதுமே சுபராக விளங்கக்கூடியவர், விஷத்தன்மை இல்லாதவர், கடினமான குணத்தை இல்லாமல் மென்மையான குணத்தை உடையவராக உங்களை எல்லாம் அணுகப் போகிறார். பெரிய கர்மா தீரி எல்லாம் இங்கே வேலை செய்யாது. நிறைய மன்னிப்பு குணங்கள் இவரிடம் காணப்படும். காரணம் என்னன்னாக்கா, குருவுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுக்கு உச்சம் பெற்ற குருவுடைய பார்வைப்படுகின்ற போது சனியுடைய குணங்கள் எல்லாம், தீய குணங்கள் எல்லாம் குறைந்து குருவுடைய நற்குணங்கள் எல்லாம் அங்கே வெளிப்படும். அப்போ இந்த 2026 பொறுத்தவரையிலும் 12 ராசி அன்பர்களுக்கும் எல்லா வகையிலும், குறிப்பாக வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். நிறைய இடமாற்றங்கள் அமையப்போகுது. இன்னும் கூட ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா, ரொம்ப ஒரு ட்ரபுளாக இருந்தது, ரொம்ப கஷ்ட நஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலையை விட்டுட்டேன். ஸோ ஒரு 6 மாதமாக வேலை தேடுறேன், ஒரு 2 வருஷமாக வேலை தேடுறேன், எனக்கு வேலை கிடைக்கல. இப்படியெல்லாம் மெயினாக ஒரு வருமானமே தடைபட்டு போகுது. இன்கம் வந்து அங்கே அப்படியே ஸ்டாப் ஆகுதா? அப்போ தடைப்பட்ட வருமானம் மீண்டும் தொடங்கும். அப்போ இது ரொம்ப முக்கியங்க. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் ரொம்ப முக்கியம், வருமானம் தான் முக்கியம். அப்போ நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம உள்ள ஸ்பெசிஃபிக்காக ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். Happy new year. அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, ஆங்கில புத்தாண்டு 2026 2025 மகர ராசிக்கு எப்படி போச்சுன்னு நமக்கே தெரியும். நிறைய பதிவுகள் நான் கொடுத்துருக்குறேன் உங்களுக்கு. மாத பலன்களில் தமிழ் மாதம், இங்கிலீஷ் மாதம் நிறைய பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். மகர ராசி அன்பர்களோடையே ட்ராவல் பண்ணுறோம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக நாம் இருந்திருக்கின்றோம். எத்தனையோ பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க, பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, டாப் லெவலில் டாப் ரேங்கில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கூட நம்ம நல்ல அட்வைஸ் கொடுத்துருக்குறோம். நாம் விட்டாலும் நம்மள அவங்க விட மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நன்றி விசுவாசத்தோடு அவங்க நம்மக்கிட்ட நடந்து கொள்வாங்க, ஒரு கௌரவமாக நடந்து கொள்வார்கள். ஸோ எத்தனையோ ஒரு நல்ல ஃபேமிலி, நமக்கு நல்ல நல்ல ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டாக அந்த மகர ராசியை பொறுத்தவரையில் நமக்கு ஒரு நல்ல ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருந்து வருகிறார்கள் என்பது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு அரசியலில் சேர்ந்தவங்க, சினிமா துறையை சேர்ந்தவங்க, மீடியா துறையில் ஒரு தொலைக்காட்சி வச்சு நடத்துகிறாங்க, அவங்க கூட நம்ம ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டு மீன்ஸ் என்ன, ஒரு அப்பாயின்மெண்ட் ஏற்படுது, அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் அப்படியே நாம் சொல்கிறோம், நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறீங்க சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இது போல் இந்த 2025 மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு டஃப்பாகவும் நிறைய சிக்கல்கள், தடைகள், கொஞ்சம் டஃப்பாக இருந்தது, கஷ்டமாக இருந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட மகர ராசி அன்பர்களே, அப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட மகர ராசி அன்பர்களே, இந்த 2026 உங்களை வாழ வைக்கும். 2026 உங்களுக்கு சூப்பராக இருக்க போது. காரணம் என்ன?
ராசிக்கு வரக்கூடிய ராகு பகவான் இந்த 2026 மகர ராசிக்கு தான் இந்த ராகு வரப்போகிறாரு. அதோட கூட 7ஆம் இடத்துல குரு, உச்சம் பெற்ற குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்க போகிறாரு. இந்த ஏழரை சனி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிளியர் ஆகுது. இதெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம். இந்த 2026 கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஏழரை சனி கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகுது. சனி பகவான்கிட்ட நீங்கள் விடுதலையாக போகிறீங்க, ரிலீஸ் ஆக போகிறீங்க. அதோட கூட 3ஆம் இடத்துல ராசிநாதன் முயற்சிங்கிற ஸ்தானத்தில் வரப்போகிறாரு. சனி குரு தொடர்பு ஏற்பட போகுது. இது எல்லாமே மகர ராசிக்கு ஒரு நல்ல ப்ளஸ்ஸாக அமைய போகுது. அப்போ இந்த 2026 அமையக்கூடிய கிரக அமைப்புகள் அனைத்துமே ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரப்போகுது, ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகிறது. நிறைய அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். நிறைய மகர ராசி அன்பர்கள் நம்மகிட்ட கேட்பதுண்டு, அரசியல் நமக்கு எப்படி இருக்கும், அரசியல் வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்கும், போகலாமா, ட்ராவல் பண்ணலாமா, நம்பி இருக்கலாமா அப்படின்னு நிறைய அன்பர்கள் கேட்பது உண்டு. அப்போ நிச்சயமாக அரசியலை பொறுத்தவரையில் மகர ராசிக்கு சிறப்பாக உள்ளது. அரசியலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வெற்றி வாய்ப்புகள் இருக்கும். அரசியலில் நல்ல பேர் புகழ் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. ஆனால் அதுக்கு ஒரு சில வழிபாடுகள் முக்கியம். ஒரு சில வழிபாடுகள் அறிஞ்சு செய்வீர்களே ஆனால் இன்னும் கூட உங்களுக்கு ஒரு நல்ல ப்ளஸ்ஸாக ஒரு சப்போர்ட்டாக இந்த 2026 அமையும். வழிபாடுகள் தான் வாழ வைக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள் மகர ராசி அன்பர்கள். அதுதான் உங்களுக்கு சோறு போடும், அதுதான் உங்களை வாழ வைக்கும். பரிகாரங்கள் முக்கியம். அதே போலத்தான் சினிமா துறையை சார்ந்தவர்கள், இன்னும் சொல்லப்போனால் மீடியா துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியல் நண்பர்கள், இன்னும் பலவிதமான தொழில் செய்யக்கூடியவர்கள், உள்நாட்டில் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மெயினாக share market, stock market, gold market, silver market, textile business, இந்த மாதிரியெல்லாம் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், பெரிய பெரிய ஷோரூம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸு, கார்ப்பரேட் நிறுவனங்கள், டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸு, ஜட்ஜஸ், அட்வொகேட்ஸு, காவல்துறை அதிகாரிகள், அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, ப்ரமோட்டர்ஸு, பில்டர்ஸ், ஏன்னா மகர ராசிக்கு சனியுடைய வீடு பில்டர்ஸை நாம் சொல்லியே ஆகணும். பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள், அதே போல் ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஆயில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, விவசாய பெருமக்கள், இதெல்லாமே சனியுடைய காரகத்துவம் தானே இல்லையா? அரசியல்னு சொல்லிட்டா உயர்ந்த பதவிகள், மேயர், ஒரு அதுக்கு மேலே மினிஸ்டர், அப்புறம் வந்து சின்ன இடத்துல வந்தோம்னாக்கா ஒரு கவுன்சிலர், ஊராட்சி தலைவர், இதெல்லாம் சனியுடைய காரகத்துவமும் ரொம்ப முக்கியம். அதே போல் ஆயில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய கம்பெனி நிறுவனங்களை வச்சு நடத்தக்கூடியவங்க, போச்சுனாக்கா ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எனதருமை விவசாய பெருமக்கள். சனிக்கு விவசாயம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்போ விவசாய பெருமக்கள், அதை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, அதை ஹோல்சேல் பண்ணக்கூடியவங்க, இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனதருமை மகர ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் எனதருமை மகர ராசி அன்பர்களே. தொழிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், எனக்கு ரொம்ப கடன் இருக்குது சாமி, என்னால் கடனை தாங்கவே முடியல, எனக்கு ஒரு பயமாகவே இருக்குது. நிறைய மகர ராசி அன்பர்கள் பயந்து வருகிறார்கள். அந்த கம்பெனியை என்னால் காப்பாற்ற முடியுமா, பிஸ்னஸை காப்பாற்ற முடியுமா, இந்த போஸ்டிங்கை காப்பாற்ற முடியுமா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு மனசில் ஒரு ஃபியர்னஸ், ஒரு பயம், குழப்பம் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகக்கூடிய வருடமாக இது அமைகிறது. அதிர்ஷ்டமான 2026 அதிர்ஷ்டம் உங்களுக்கு, ஏன் கவலைப்படுறீங்க, சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் நிறைய இடதோஷங்கள், அது வீடாக இருக்கலாம், ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், ஒரு ஃபேக்ட்ரியாக இருக்கலாம். நிறைய உங்களுடைய கஷ்டத்திற்கு காரணம் இடதோஷம். அது வாஸ்து தோஷம் இல்லை, அது வேற. இடதோஷம் என்பது இந்த பூமி சம்பந்தப்பட்டது. அப்போ உங்களுடைய முன்னேற்ற தடைக்கு அந்த மாதிரி இடதோஷங்கள் கூட காரணமாக இருக்கலாம். அதெல்லாம் இனிமே தான் உங்களுக்கு தெரிய வரும். எப்போ உங்களுக்கு நல்ல நேரம் வருதோ அப்போ தானே அது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இடதோஷங்கள் தெரிய வரும். அதன் மூலமாக சிறப்பான எதிர்காலம் உண்டு, கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே. தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வெளிநாடுகளில் வேலைக்காக காத்திருக்கக்கூடிய அன்பர்கள் படித்து முடிச்சுட்டு இல்லை அப்படியே படிப்பு ஒரு பக்கமாக, தொழில் ஒரு பக்கமாக, ரெண்டும் சேர்ந்து பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க. அப்போ வேலை வாய்ப்புக்காக காது, உள்நாடோ வெளிநாடோ, கவர்மெண்ட் ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ, எனி ஒன், எந்த ஏஜில் நீங்கள் இருந்தாலும் சரிதான். அதுவும் 45, 46, 48லாம் இப்போ நிறைய ஜாப் தேடிக்கிட்டு இருக்காங்க, செகண்ட் ஜாப் தேடுறாங்க. அப்போ வேலைக்காக அதிகம் கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இந்த 2026 புத்தாண்டில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்போ இந்த வேலை கிடைக்கிறதுக்கு எந்த கிரகம் உங்களுக்கு தடையாக இருக்குது? கால நேரம் சிறப்பாக இருக்குது, ஏன் உங்களுக்கு வேலை கிடைக்கல? சரி, இதெல்லாம் கொஞ்சம் உங்கள் பர்த் சார்ட்டை வச்சு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதுக்குரிய வழிபாடுகள்லாம் செய்வீர்களே, கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுவீர்களே, ஆனால் நீங்களும் வெற்றியாளர். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, நீங்களும் ஜெயிக்க முடியும். நல்ல வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையில் நிறைய இடமாற்றங்கள் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் வந்து சேரும், பதவி உயர்வுகள் கிடைக்கும். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே.